மன்னர்கள் காலத்திலே மக்கள் அதிருப்தியில் இருந்தார்கள் என்றால் மன்னர் ஆட்சி காலத்திலே மக்களுக்கு குடியும் கூத்தும் கொடுப்பார்கள். இப்போ இருக்கின்ற மக்களாட்சி அதே நிலைத்தான் மாறவில்லை. இன்றும் அன்று குடி கூத்து, இன்று டாஸ்மாக் சாராயமும் சினிமாவும் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு சிந்திக்கின்ற அந்த செயலை இழக்கின்ற ஒரு செயலாக இந்த திமுக ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே உங்களை இந்த நடைபயணம் வாயிலாக சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நடைபயணத்தின் நோக்கமே நான் சொல்லியிருக்கின்றேன், தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, எல்லாவற்றுக்கும் மேல் பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி. அதுதான் நான் போகின்ற இடமெல்லாம் பேசுகின்ற வார்த்தை. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது தமிழ்நாட்டிலே. பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, பெண்களை பற்றி கவலைப்படாத ஒரு ஆட்சி. நான்கு வயது குழந்தையிலிருந்து எண்பது வயது பாட்டி வரைக்கும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. மிக மோசமான ஒரு ஆட்சி. தினம் செய்திகள் ஒவ்வொரு ஊரிலும் அன்றாடம் பார்த்தா முந்தா நாள் நாலு வயசு பெண் குழந்தைய ஒருத்தனை கூட்டிட்டு போய் அப்படியே நாசப்படுத்திட்டான். திருவள்ளூர் நகரத்தில், திருவள்ளூர் நகர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி பகுதியில் அங்கே ஊரில் ஒரு எட்டு வயசு பெண் குழந்தை பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகுது. ஒரு மிருகம், மனித மிருகம் அசாம்ல இருந்து வந்திருக்கிறான். அவன் அந்த பெண் குழந்தையை கூட்டிட்டு போய் பாலியல் வன்கொடுமை நாசப்படுத்திட்டான். அவனை பிடிக்கிறதுக்கு துப்பு கிடையாது, பிடிக்க முடியல. அதன் பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் அங்க போய் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் அங்கே சென்று காவல் நிலையத்துக்கு தரையில உட்காந்துட்டாங்க. நீ பிடிக்கலன்னா அங்கிருந்து நான் போக மாட்டேன். அதன் பிறகுதான் அப்புறம் ஆறு படை, எட்டு படை, பத்து படை, பத்து டீம், பன்னெண்டு டீம்னு பிடிச்சி கிடிச்சு மூன்று வாரத்துக்கு பிறகுதான் அந்த கொடூரனை பிடிச்சாங்க. எங்க ஆந்திராவில் பிடிச்சான். பார்த்தா அவன் அசாம்காரன், சூலூர்பேட்டையில் இருக்கிற ஆந்திராவில். அவன் சொல்றான், வாக்கு மூலம் கொடுக்குறான். என்னன்னு, நான் திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளி வியாழக்கிழமை வரைக்கும் ஆந்திராவில் வேலை செய்வேன், வெள்ளி சனி ஞாயிறு தமிழ்நாட்டுக்கு போயிடுவேன். அங்கே தமிழ்நாட்டில் எனக்கு சாராயம் சகஜமாக கிடைக்கும், கஞ்சா எங்கே பார்த்தாலும் கிடைக்கும், போதை மாத்திரை எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. அந்த மூணு நாள் தமிழ்நாட்டுக்கு போய் குடிச்சிக்கிட்டு போதையில் இருப்பேன். இருந்துட்டு இது போன்ற பெண்கள்லாம் வந்தால் ஏதாவது பண்ணிட்டு நான் ஆந்திராவுக்கு நான் திங்கக்கிழமை போயிடுவேன். இதை விட ஒரு கேவலமான ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்குமா? இதுக்கு முன் நம்ம பார்த்தோமா?
இதுக்கு முன்பு இங்கிருந்து ஆந்திரால போய் குடிப்பானுங்க, இப்ப அங்கிருந்து இங்க வரானுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கேடு கெட்ட ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் விரோத ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி. இந்த கஞ்சாவையும் சாராயத்தையும் கட்டுப்படுத்த துப்பில்லாத ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களே, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலை பெண்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். கடந்த தேர்தலிலே நீங்கள் தவறை செய்தீர்கள். இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை நீங்கள் கொண்டு வந்தீர்கள். வருகின்ற தேர்தலில் மீண்டும் இந்த தவறை செய்யாதீர்கள். தயவு செய்து கேட்கிறேன், தயவு செய்து கேட்கிறேன். இது எல்லா பெண்களுக்கும் பொருந்தும். இது சோளிங்கர்ல ஒரு அம்மா பேசினாங்க, மைக்கில் மேடையில பேசினாங்க. என்ன பேசுனாங்க தெரியுமா? ஐயா, நான் பெண் பிள்ளை வச்சிருக்கிறேன். என் பெண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வருமா, பத்திரமா வருமான்னு எனக்கு இப்ப பத்து பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, பயமா இருக்குது. தினம் ஸ்கூலுக்கு அனுப்பி எப்படா என் பொண்ணு வருது, எப்படா திரும்பி வரும், பத்திரமா வருமா அப்படின்னு காத்துட்டு இருக்கிறேன் ஐயா, எனக்கு பயமா இருக்கு ஐயா அப்படின்னு ஒரு பெண் பேசுறாங்க, மேடையில பேசுறாங்க. இதைத்தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தாய்மார்களும் அன்றாடம் அவதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்பி பெண்ணு திரும்பி பத்திரமா வருமா? கல்லூரி போயிட்டு பெண்ணு திரும்பி பத்திரமா வருமா? அப்படிதான் இங்க மோசமான ஆட்சி. கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி, மெத்தைல் ஆம்பிட்டமின், என்னென்ன போதை மாத்திரை உலகத்தில் இருக்கிறதோ அத்தனையும் தமிழ்நாட்டிலே சரளமா எங்க பார்த்தாலும். நான் தான் சொன்னேன், நான் பள்ளிக்கூடம் படிக்கிற நேரத்தில் பள்ளிக்கூடம் வாசல்ல அந்த மாங்காய் பத்தை, புளிப்பு மிட்டாய், தேன் மிட்டாய் எல்லாம் வித்துட்டு இருப்பான். இன்னைக்கு பள்ளிக்கூடம் வாசல்ல கஞ்சா, கஞ்சா பவுட்ரு, கஞ்சா சாக்லேட்டு, போதை மாத்திரை, ஊசி. இதுதான் தலையெழுத்து. உங்க தலையெழுத்து அது. உங்க தலையெழுத்தை மாற்ற முடியாதா? முடியுமா? நிச்சயமா உங்களால் முடியும், முடியும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்று முடிவு செய்யுங்கள். முதல்ல அந்த முடிவு செஞ்சிடுங்க. இவங்க வரக்கூடாதுப்பா, திமுக வரக்கூடாதுப்பா, இந்த நாசப்படுத்திட்டாங்கப்பா, குடும்பம் குடும்பமா நாசப்படுத்திட்டாங்கப்பா, இளைஞர்கள் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்கப்பா, இந்த திமுகவுக்கு வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் வந்துடுச்சுப்பா, அவங்க வேண்டாம். அந்த முடிவை செய்யுங்கள். தமிழ்நாட்டார் மக்களே, இந்த முடிவெடுங்கள். வேண்டாம், இவங்க வேண்டாம், இவங்களால எந்த பயனும் கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் எந்த பயனும் தமிழ்நாட்டுக்கு இனி வராது, பெறாது.